தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. நான் திலீப் சிங்கராஜா. இந்த காணொலி என்ன விடயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மிகப்பெரிய ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நாம் வைக்க போகிறோம். அதாவது வந்து ஒரு சாமானிய மனிதன், சாதாரண மனிதன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், படித்தவர், பண்பானவர் என தன்னைத்தானே பீத்திக் கொள்ளுகின்ற வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்காக ஒரு சவால் ஒன்றை விடுகின்றேன் இந்த இடத்திலே. அதற்கு காரணம், அவர் இன்றைய நாளில் இப்பொழுது சில மணி நேரங்களுக்கு முன்னர் பதிவேற்றியிருக்கின்ற ஒரு காணொலியில் என்னை பற்றி குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு சில விடயங்களுக்காக நான் அவருடன் பொதுவழியில் ஒரு சவாலை விடுகின்றேன். அந்த காணொளி தான் இந்த காணொளி. காணொலியை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே புரியும்.
ஐன்ஸ்டீன் இதுவும் இந்த பிலாக்காய் வெட்டி படம் போடுறது இந்த மூளையின் மடிப்புகளும் ஒன்றே இருக்கும். இதுக்கு இதுக்கு பிளட்டா இருக்கும். அது ஐன்ஸ்டீனுக்கும் பயங்கர மடிப்புகளானதா இருக்கும். அந்த மடிப்புகள் எண்ணிக்கை தான் ஞாபக சக்தியையும் அவருடைய ஐக்கியூவையும் தீர்மானிக்கிறது. சோ இங்க பிளட்டா வழுக்கையா இருக்கிற மண்டே மாதிரியே மூளையும் இருக்கிறார்களுடைய வீடியோக்களையும் சில நேரங்களில் என்னுடைய படங்களையும் வீடியோக்களையும் போட்டு வீடியோ போடுறதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஆகவே இப்படி ஒரு என்னென்றால் இந்த ஏதாவது ஒன்று அரசியல்வாதி சொல்லிட்டா அதிலேயே தொங்கிக் கொண்டு நிற்கிறது, அதிலேயே தொங்கிக் கொண்டு தேவன் எங்களை படிக்கலன்னு சொல்லிட்டாடா, படிக்கலன்னு சொல்லிட்டாடா, படிக்கலன்னு சொல்லிட்டா, அடி படிக்கலடா படிக்கல தாண்டா, அதை சொல்லிட்டான்ன்றதுக்காண்டி மாறாது. நான் சொன்னது உன்னுடைய பிள்ளையாவது படிப்பி என்று.
இந்த காணொலியில் இவர் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், என்னுடைய மகளோடு சேர்ந்து நான் ஒரு பிலாப்பழம் பற்றி ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றியிருந்தேன். அந்த வேளையில் நான் இவரை பற்றி எதுவுமே கதைக்கிறது இல்லை, பேசாமல் என்ற பாட்டுக்கு குடும்பத்தோட கொஞ்சம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த வேளையில் நான் போட்ட அந்த காணொலிக்கு முகநூலில் ஒரு பதிவு ஒன்று ஏற்றியிருந்தார். கத்தி கத்தி பார்த்துச்சது, இப்போ இந்த பிலாப்பழம் பற்றி வீடியோ போடுதுன்னு சொல்லி. அதை கூட பார்த்து விட்டும் நான் கடந்து தான் சென்றேன். காரணம், என்னுடைய அன்புறவுகள் பலர் சொல்லியிருந்தார்கள், அது மெண்டல் என்று எல்லாருக்குமே தெரியும், நீ பேசாமல் இரு தம்பி என்று சொல்லி சொன்னார்கள். அதனால் நானும் பேசாமல் கடந்து சென்றேன். ஆனால் ஒரு சில விடயங்கள், தலைவர் உயிரோடு இல்லை என்பது முதல் சில விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். அந்த நேரத்தில் தான் ஒரு காணொலி ஒன்றை பதிவேற்றியிருந்தேன். சரி, இந்த பிலாப்பழம் என்று சொல்லுகின்ற பொழுது, இந்த பிலாப்பழம் என்கின்ற காணொலியில் கூட என்னுடைய மகளுக்கு நான் பிலாப்பழம் முக்கனிகளில் ஒன்று என்று சொல்லி சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். அதை விட என்னுடைய அண்ணனுடைய வீட்டில் காய்த்த பழம் அது. எங்களுடைய சகோதரர்கள் எல்லோருக்கும் அவர் பகிர்ந்து கொடுத்திருந்தார். அந்த பிலாப்பழத்தை தான் வெட்டியிருந்தேன். அந்த விடயத்தையும் அதில் என்னுடைய மகளோடு நான் பகிர்ந்து கொண்டேன். காரணம், சகோதரத்துவமான வாழ்வியல் என்ன என்பதை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதை. அதைவிட அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், நீ படிக்காவிட்டாலும் உன்னுடைய பிள்ளைக்கு படிப்பை கற்றுக்கொண்டு தான் நான் காணொலி போட்டேன் என்று சொல்லி. எந்த ஒரு அறிவாளியும் அப்படி உங்களுடைய காணொலியை பார்க்க மாட்டான். நீங்கள் போட்ட காணொலியில் என்ன விடயம் சொன்னீர்கள் என்பதை எல்லோருக்குமே தெரியும். இனி பூசி மொழியை பிரயோசனம் இல்லை. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் சொன்ன விஷயத்தின்படி நானே வாரேன். என்னுடைய பிள்ளைக்கு நான் என்ன சொல்லிக் கொடுக்குறேன்றதை இந்த காணொலியை நீங்களே பாருங்க.
உம்மை மறப்போமா திலீபரே, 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 உம்மை மறப்போமா திலீபரே.
உம்மை மறப்போமா தீபரே.
තිලීපන් අහස බලා ගිනියව් ඌටගේ දරාපන් පොළොව බලා වැගිරුණේ සයුර බලාපන් ජීවිතයෙන් වන්දි ගෙව් සොයුරු තිලීප බයි මමයි එක අම්මගේ දරුවෝ තිලීපන්. අපි සිහලය අපි දෙමළය අපේ වෙනස තේරුම්ගෙන මතු පරපුර රට එක් කර මිනිස්කමට ප්‍රේම කරන මොහොතක ඔබ ගුණ සිහි කර ඒ කෝවිල ළඟ ඉඳගෙන.
என்னுடைய பிள்ளைக்கு நான் பாடத்தை மாத்திரமல்ல, படிப்பை மாத்திரமல்ல, வரலாறை சொல்லிக் கொடுக்கிறேன், என்னுடைய வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கிறேன். இது ஒரு தந்தையாக தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை. அதை நான் சரியாக செய்கின்றேன். என்னுடைய மகளுக்கு பெயர் இலக்கியா. அழகான மழலை தமிழில் இன்றைய நாளில் தியாக தீபம் திலீபன் அண்ணனுடைய நினைவிடத்தில் நின்று நாங்கள் சொல்லிய வரலாறை கேட்டு அந்த பிள்ளை சொல்லுகின்ற வார்த்தையை கேளுங்கள்.
அமைதி ஒப்பந்தம் என்கிற பெயரில் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோக மீண்டும் ஓர் ஒப்பந்தம் கையொப்பமானது. ஈழ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும்.
Archuna Ramanathan அவர்களே, உங்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கின்றது, ஆண் குழந்தை. இது முதலாவது சவால். யாரும் என்னை தவறாக நினைக்க வேண்டாம், அந்த குழந்தையை நான் தவறாக சொல்லவில்லை. தந்தையர்கள் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பதுதான் பிள்ளைகளுக்கு. ஆகவே தன்னுடைய வாழ்வியலை தன்னுடைய மொழியை அடிப்படையாக சொல்லிக் கொடுக்க தவறிய தந்தை தன்னுடைய மொழியையும் தன்னுடைய வரலாறையும் சொல்லிக் கொடுக்கும் பிள்ளைகளை வளர்க்கின்ற தந்தையர்களை பார்த்து கேட்கக்கூடாத கேள்விகளை கேட்டால் இப்படித்தான் பொதுவில் வரும் சவால். தமிழ் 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 என்று மூச்சுக்கு முன்னூறு நேரம் கத்துவதால் தமிழனாகிவிட முடியாது. படித்தவன் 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 என்று சொல்றதால படித்தவன் ஆகிவிட முடியாது. படித்தவர் என்று சொன்னால் படித்ததன்படி வாழ்வை கொண்டு நகர்த்துகின்றவர்கள் தான் படித்தவர்கள். இன்று எத்தனையோ வைத்தியர்கள் இருக்கின்றார்கள், எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள் படித்தவர்கள். யாராவது உண்மை போல உளறிக்கொண்டு திரிகின்றார்களா என்று சொல்லி ஒரு காணொலியில் காட்டுங்கள் பார்க்கலாம். என்னுடைய சகோதரர்கள் வறுமையால் புலிகளில் சேர்ந்தார்கள் என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். அதை நான் ஒரு காணொலி செய்த பொழுது உங்களுடைய சகோதரன், அதாவது நீங்கள் சொன்னீர்கள் உங்களுடைய மூன்றாவது அண்ணா இப்பவும் மேத்ஸ் படிப்பிக்கிறார் என்று சொல்லி சொன்னீர்கள். அந்த அண்ணா இந்த காணொலிக்கு வந்து போட்டிருக்கின்ற கமெண்ட்ஸை பாருங்கள், கருத்தை பாருங்கள்.
நீங்கள் சொல்லுகின்ற படித்தவர், இப்பொழுதும் படிப்பிக்கின்றவர் இப்படித்தான் கருத்து போடுகின்றார் என்று சொன்னால் முதல்ல அவருக்கு போய் சொல்லிக் கொடுங்க. அடுத்தது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, பண்பாடுகள் எங்களுடைய கலாச்சாரங்கள் எங்களுடைய விழுமியங்கள் என்று சொல்லி ஒரு காணொலி ஒன்றை பிதற்றி போட்டிருந்தீர். எங்களுடைய பண்பாடுகளின்படி ஆயா மாறியெல்லாம் அம்மாவாக்குவதுமல்ல, ஆயா மாறியெல்லாம் மனைவி என்று கூறுவதுமல்ல. ஆனால் நீர் உம்முடைய மகனை பராமரிப்பதற்காக வந்திருந்த தாதிய பெண்ணை உம்முடைய மனைவி என்று சொல்லியிருக்கின்றீர். அதுவும் வெளியே அல்ல, பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றீர். வீடுகளில் சமையல் வேலை செய்பவர்களும் ஆயா வேலை செய்பவர்களும் தமிழர் பண்பாடுகளில் தமிழர் கலாச்சாரங்களில் மனைவி இல்லை. முதலில் அதை புரிந்து கொள்ளும். இதுவரை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பக்கம் சென்றதே இல்லை. மாவீரர் நினைவேந்தல் நாட்களில் எங்கும் சென்றதே இல்லை. ஏன் இப்பொழுது தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவு நாட்களில் கூட இன்று கூட செல்ல முடியாத நிலை. கேட்டால் அங்கே சென்றால் அடித்து விடுவார்கள் என்ற பயத்தில் செல்லாமல் இருக்கின்றீர்கள். நீரெல்லாம் இதை பேசலாமா? பழைய அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட சலுகைகளை ரத்து செய்வதற்கான பிரேரணையை முன்மொழிகின்ற பொழுது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவராக நான் மாத்திரமே சைன் வைத்தேன் என்று சொல்லி மார்தட்டி கொள்கிறீரே. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுடைய பதவி தொடர்பாக ஒரு பிரேரணை வந்த பொழுது நீர் என்ன செய்தீர்? கையெழுத்திட்டீரா? வெளிநடப்பு செய்தீர். யாருக்காக? உம்முடைய அருமை நண்பன், அரசியல் நண்பன் நாமல் ராஜபக்சவுக்காக. யாருக்கு அரசியல் தெரியாது என்று தெரிகின்றீர்? உம்முடைய அரசியல் முழுத்திலும் எங்களுக்கு தெரியும். புட்டு புட்டு வைத்தால் நாறிவிடும். கூள கும்பிடு போட்டு சூப்பர் டாக்டர், வாழ்த்துக்கள் டாக்டர் என்று போடுகின்ற கொமெண்ட்ஸுகள் எல்லாம் உங்களுக்கு வாக்குகள் என்று நினைத்து விடாதீர்கள். தேர்தல் காலத்தில் தெரியும் உங்கள் வாக்குகள். அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக கருத்திடுகின்ற நபர்களுக்கு என்னுடைய காணொலியில் ஏதாவது தவறு இருந்தால் சுட்டி காட்டி கருத்திடுங்கள். தேவையற்ற வீண் கருத்துக்களை இங்கே வசப்புகளாக கொட்டுவதில் எந்த பயனும் இல்லை. அப்படி கருத்திடுவதால் என்னுடைய தலையிலோ தாடியிலோ மீசையிலோ ஒரு முடி கூட விழுந்து விடாது, கவனத்தில் கொள்ளுங்கள். முடிந்தால் எனது சவாலுக்கு ஒரு காணொலி செய்ய சொல்லுங்கள். முடியாவிட்டால் உடலில் இருக்கக்கூடிய எல்லா துளைகளையும் அந்தந்த வேலைகளுக்கு மாத்திரம் பயன்படுத்த சொல்லுங்கள். என் அன்பு தரவையில் பவனி வரும் அத்தனை உறவுகளிடமும் நான் தயவாக கேட்கின்றேன், என்னை தவறாக நினைத்து விடாதீர்கள். நீங்கள் நினைக்கவும் மாட்டீர்கள். நல்லவர்கள் எல்லாம் நமக்கு எதுக்கு வம்பென்று ஒதுங்கி இருப்பதால் இவர் போன்ற கழுசடைகள் தம்மை பெரியவர்களாக நினைத்து கதறும் நிலைமை எங்கள் தமிழுக்கு. ஆரம்பத்தில் ஆதரவாக வந்த பெருங்கூட்டம் இன்று ஐந்து ஆறாக மாறியிருப்பதுதான் இவருடைய வெற்றி. ஆரம்பத்தில் இவருக்கு ஆதரவாக வந்தவர்கள் பலர் இப்பொழுது இவரோடு இல்லை. ஒரு அரசியல்வாதி என்று சொன்னால் மக்களுடைய மனங்களை வெல்வதுதான் ஒரு அரசியல்வாதியினுடைய திறமை என்று சொல்வார்கள். அந்த அடிப்படை அரசியல் அறிவே இல்லாத இவரெல்லாம் தன்னை அறிவாளி அறிவாளி என்று பீத்திக் கொள்வதால் அறிவாளியாகிவிட முடியாது. சாவகச்சேரியில் நடந்த ஒரு தவறு, அதை சரி செய்ய மக்களும் தயாராக இருக்கிறார்கள். வரும் காலங்களில் வரும் தேர்தல்கள் அதற்கான பதிலை தரும். என்னுடைய கருத்தாடல் துணியில் உங்களுக்கு சலனம் ஏற்பட்டால் என்னை மன்னியுங்கள். நான் மன்னியுங்கள் என்று சொல்வது என்னுடைய அன்பு உறவுகள் உங்களைத்தான். இதை கூட தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அதி மேதாவிகள் என நினைக்கும் அரைவேக்காடுகள் இங்கு பலர். எங்கள் சூழலில் ஒரு இளைஞன் திருமணமாகி குழந்தை பெற்றுவிட்டால், அதுவும் பெண் குழந்தை என்று சொன்னால் அவனுடைய வாழ்வில் சில மாற்றங்கள் வரும். அதுபோல சில மாற்றங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இங்கு பலர். அதை தவறாக நினைப்பது மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்களோடு விடைபெறும் நான் திலீஸ் சிங்கராஜா. வணக்கம் உறவுகளே.
ஒரு வாய்க்கொழுப்படுத்தா அடுத்தவன் வரக்கெழுப்புழுத்தா அவன் தோல் உரிப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா.